அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது வீரா ஸ்டட் ஃபார்ம். நாமக்கல்ல இருக்கக்கூடிய மக்கள் சனி ஞாயிறு விடுமுறை நாட்களில் பொழுதுபோக்குக்கு நீங்கள் வந்து இந்த ஃபார்மை வந்து விசிட் பண்ணலாம். நீங்கள் செல்ல பிராணிகள் பிரியர்களாக இருந்தால் உங்களுக்கு என்ன மாதிரியான செல்ல பிராணிகள் வேணாலும் இங்கே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா புறாக்கள் இருக்குது, லவ் பேர்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்குது. பறவை இனத்திலே நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாரம்பரியமிக்க நம்மளுடைய மாட்டு வண்டிகளை வந்து ரொம்ப அழகாக வந்து டிஸ்பிளேவில் வச்சுருக்காங்க. இது வந்து பயன்பாட்டுக்கும் இருக்குது. இந்த மாதிரி அழகான மாட்டு வண்டிகளை நீங்கள் பார்க்குறது ரொம்ப கடினமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான குட்டை ரக காங்கேய இன மாடுகள் பார்த்தீங்கன்னா காங்கேய மாட்டிலே வந்து குட்டை சைஸில் வந்து வச்சுருக்காங்க, சின்ன சைஸில். அலிகர் குதிரை தோரணையில் இருக்கக்கூடிய அலிகர் மாடுகள் வந்து இருக்குது, ஜோடி மாடுகள் இருக்குது. இந்த பண்ணையில் மாடுலேயே இன்னும் நிறைய வகைகள் வந்து வச்சுருக்காங்க. இங்கே நீங்கள் உங்கள் பொழுதுபோக்குக்கு அருமையான இடமா இருக்கும். குழந்தைகள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகும்போது. விதவிதமான மாடுகளையும் ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கலாம். காங்கிரேஜ் மாடுகளை பாருங்கள் வச்சுருக்காங்க, கிர் மாடுகள் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபார்மோட செட்டப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நல்லா ஆர்ச் மாதிரி போட்டு ஆர்டிஃபிஷியல் கிணறு, மணி, இது மாதிரியான புறாக்கள் வந்து இறங்குறது கூடு. இது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய ஷோவில் வின் பண்ணியிருக்க குதிரைகள் வச்சுருக்காங்க. ஷோவில் வின் பண்ண கப்ஸுக்குன்னே வந்து தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. இங்கே வந்து உட்காந்து பேசுகிற மாதிரி அழகாக இருக்குது குடியில். இங்கே குதிரைகளும் இருக்குது. குதிரைகளில் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டை ரக குதிரைகள். அது மட்டும் இல்லாமல் என்னோட அடையாளம் காலா சாம்பியன் அப்படின்னு வீரா வரதராஜன் அண்ணனோட நம்ம பார்க்குறோம். இந்த காலா குதிரையை பற்றி நிறைய பேர்த்துக்கு கேள்விப்பட்டிருப்பாங்க. அந்தியூர் தேரில் சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா வரைக்கும் விற்பனைக்கு கேட்கப்பட்ட குதிரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் காலா குதிரை, சாம்பியன், சாம்பியன் ஹார்ஸு. இந்த மாதிரி குதிரைகள் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. காலா மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காலாவுடைய பிரதர் சாம்ராட், இந்த குதிரையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாம்ராட்டுங்கிற குதிரை இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டெட் பர்பஸ்க்காக வச்சுருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி மாதிரி இருப்பாங்க, ஒரே கலரில், கருப்புல நெத்தி சிட்டி வெள்ளை ரெண்டுமே. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ராணா அப்படிங்கிற கூடிய குதிரையை நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து நொக்குரால நாலு பல்லு, நல்ல சைஸான நொக்குரா குதிரை இந்த குதிரை.
இது இல்லாமல் சில்க் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் குதிரை அதோட குட்டியோட இருக்குது. இதுவும் இந்த ஃபார்மில் தான் இருக்குது. பாருங்கள், ரெண்டு பேரும் எவ்வளோ சாதுவாக நம்மளை வந்து பார்க்குறாங்க கேமராவை அப்படிங்கிறது தெரியும். தொடர்ந்து வந்து நம்ம எல்லா ஊர்லேயும் பயணம் இது மாதிரியான ஃபார்ம்ஸ் வந்து நம்மளுடைய சேனலில் போட இருக்கோம். உங்களுக்கும் உங்களுடைய ஃபார்ம்ஸ் வந்து போடணுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஃபார்ம் நம்ம வந்து யூடியூப் சேனலில் போடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நொக்ரா நிற பெண் குதிரை மட்டும் தற்போது விற்பனைக்கு இருக்குது இந்த ஃபார்மில். யாருக்கும் இந்த குதிரை தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அறுபத்தி மூணு இன்ச்சில் மார்வாரி பெண் குதிரை, அருமையான குதிரை. காலை எடுத்து வைக்கக்கூடிய தன்மையை பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து ரவாலில் காலை தூக்கி வச்சு ஓடுதுங்கிறத பாருங்கள். இந்த மாதிரியான குதிரைகளை நம்ம தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்கோம். தரமான குதிரைகளுக்கு நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.